சிவன் நம்ம வாழ்க்கையில் வந்த அப்புறம் நம்ம உணர வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே அவரோட விருப்பத்தோடு தான் நடக்குது, அவருக்கு தெரிஞ்சு தான் நடக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா எந்த துன்பம் வந்தாலும் மனசு கஷ்டம் வந்தாலும் தைரியமாக இருக்க முடியும். அது எப்படின்னா, அந்த சூழலில் நம்ம சிவன் கிட்ட பேசலாம். நான் உன்னை நினைக்காம இல்லை, நீயும் என்னை நினைக்காம இல்லை, அப்போ இன்னைக்கு எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்கு, சோகம் வந்திருக்குன்னா உனக்கு தெரியாமலா வந்திருக்கும், அப்போ உனக்கு தெரிஞ்சும் இதை நீ எனக்கு கொடுத்துருக்கனா நான் இதுக்கு வருத்தப்பட தேவையில்லை, கலங்கி நிற்க தேவையில்லை, இதிலிருந்து எப்படி என்னை மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிறத நீயே எனக்கு வழிகாட்டுவ. நீ என் கூட இருக்கனால இன்னைக்கு என்ன நடக்கும் நாளைக்கு என்ன நடக்கும்னு நினைச்சு நான் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கும் சரி இல்லை என்னைக்கும் சரி எனக்கு எல்லாமே தரது நீ தானே. அப்போ உனக்கு தெரியாம என் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, என்னால தாங்க முடியாத வழியை என்னைக்கும் நீ வந்துட்டு தரப்போறது இல்லை, எனக்காக எல்லாமே நீ பார்த்து பார்த்து செய்வ. அப்போ நான் எதை நினைச்சும் கவலைப்படாம உன்னை மட்டுமே நினைச்சிருப்பேன், மற்றதெல்லாம் நீயே பார்த்துப்ப. ஏன்னா உனக்கு தெரியாம என் வாழ்க்கையில எதுவும் நடக்க போறதில்லை. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.